Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை சிந்தனையாக இறைவன் நமக்கு தருவது யோவான் நற்செய்தி இயல் பதினாறு இறை வார்த்தை இருபது. உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். பிரான்ஸ் நாட்டிலே மூரின மக்கள் கிறிஸ்தவர்களை அடிமைகளாக வைத்துக்கொண்டு அவர்களை கொடுமைப்படுத்தி சித்திரவதை செய்து வந்தார்கள். அவர்களிடமிருந்து கிறிஸ்தவர்களை விடுவித்து அவர்களது துயரத்தை மகிழ்ச்சியாக மாற்ற கிபி ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரான்சில் பிறந்தவர்தான் புனித பீட்டர் நொலோஸ்கோ ஆவார். இவர் செல்வ செழிப்புள்ள மேட்டிமை பொருந்திய குடும்பத்தில் பிறந்தாலும் சிறு வயதிலேயே அன்னை மரியாளிடமும் இயேசுவின் மீதும் மிகுந்த பக்தி வைத்திருந்தார். ஏழைகளுக்கும் அடிமைகளுக்கும் சேவை செய்வதில் பெயர் பெற்றார். தன் கண் முன்பே கிறிஸ்தவர்கள் அடிமைகளாகப்படும் துன்பங்களை அன்னை மரியாள் எடுத்து கூற அவர்களை மீட்பதற்காக மெர்சிடரியன்ஸ் என்ற ஒரு சபையை தோற்றுவித்தார். காடு மலை சுற்றி திரிந்து தன்னை போல எண்ணம் கொண்ட இளைஞர்களை இப்ப இச்சபையில் சேர்த்தார். அவர்களிடம் கிறிஸ்தவர்களை அடிமைகளாக அடிமை தலையிலிருந்து விடுவிக்க தேவை ஏற்பட்டால் நீங்களும் அடிமையாகலாம் என தீவிரமாக அன்னை மரியாளின் மனம் குளிர செய்ய பாடுபட்டார். இதற்காக தன் தந்தை வழி சொத்தை விற்று மீட்கப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு தானமாக வழங்கினார். இவரது புகழ் உலகம் எங்கும் பரவியது. அப்போது திருத்தந்தையாக இருந்த ஐந்தாம் கிளமெண்ட் இவரை வரவழைத்து இவரது பணியை வாழ்த்தி, நீங்கள் குருவானால்தான் அருட்சாதன கொண்டாட்டங்களை நிறைவேற்ற முடியும் என்று கூறி அவர் கேட்டுக்கொண்டதன் பேரில் இவர் படித்து குரு பட்டம் பெற்றார். குருவாகி மீட்கப்பட்ட மக்களை ஆன்மீக வாழ்விலும் சிறப்பாக வழிநடத்தினார். மரியன்னையின் பரிந்துரையால் மேலும் பல நற்காரியங்களை செய்து பல துன்பங்கள் பட்டு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் நாள் இறைவனடி சேர்ந்தார். வறியோரிடமும் அடிமைகளிடமும் கொண்ட கரிசனத்தால் அவர்களுக்காகவே இறுதி வரை வாழ்ந்ததால் பல துன்பங்களை ஏற்றுக்கொள்ள முன்வந்ததாலும் இவருக்கு ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு திருத்தந்தை எட்டாம் அர்ப அர்பன் என்பவரால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது.
ஜெபம். உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும் என்று சொன்ன அன்பிறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், நன்றி சொல்கிறோம் அப்பா. இன்றைய புனிதரை நினைத்து அவர் போல் வாழ ஆசைப்படுகிறோம் அப்பா. உமது அன்னையை எங்களுக்கு பரிந்துரைக்கும் தந்தையே, பாதுகாக்கும் தாயாக தந்த உம் கிருபைக்காக நன்றி அப்பா. உம் அன்னையை எங்களுக்கு அன்னையாக தந்த உமது நன் அன்புக்காக நன்றி அப்பா. தேவ அன்னையே, இந்த வணக்க மாதத்தில் உம் எல்லையில்லா இரக்கத்தை பெறவும் உமது ஈடு இணையில்லா அன்பையும் அருளையும் பெறவும் உம்மை வேண்டி நிற்கும் எங்களை கண்பாரும் தாயே. ஆமென்.
தேவதாயின் மாதம் இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழா. தேவதாயின் மாதம் இது அல்லவோ. புவியில் உள்ள மானிடர்க்கு தேவசூதன் தந்த அன்னை, புண்ணிய வரங்கள் எல்லாம் கொண்ட அன்னையே. ஆவலுடன் நாம் எல்லோரும் தெய்வமரி பாதம் கூடி, ஆவலுடன் நாம் எல்லோரும் தெய்வமரி பாதம் கூடி, ஆனந்த மிகுந்த பல கீதங்களை பாடுவோமே. தேவதாயின் மாதம் இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழா. தேவதாயின் பாதம் இது அல்லவோ. பிரைஸ் லார்ட். மரியே வாழ்க. ஆமென்.